அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 5. தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். எபிரேயர் 10வது அதிகாரம் வசனம் 21 தொடக்கம் 22. ஒரு நல்ல காரியத்தை செய்ய நினைத்த தேவன் ஒருபோதும் மனம் மாற மாட்டார். ஆகிலும் நம் இருதயம் எப்பொழுதும் அவருடன் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். நம் விசுவாசம் உறுதியுள்ளதாக காணப்பட வேண்டும். நம் சுய சித்தத்தை நிறைவேற்றாமல் அவர் சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்திருக்க வேண்டும். இவ்விதம் நாம் ஜீவிக்கும் போது விசுவாசத்தின் முழு நம்பிக்கை நமக்கு உண்டாகி தேவன் தமது வாக்குத்தத்தத்தில் மனம் மாறாதவர் என்று நம்ப செய்யும். அவர் வாக்குத்தத்தங்கள் மேலானவைகள். நமக்காக பரிந்து பேசி நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் நமக்கிருக்கிறார். ரீபிரிண்ட் 2643.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது விசுவாசத்தின் முழு நிச்சயம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு.
இதுக்கு ஆதாரமா எபிரேயர் 10ஆம் அதிகாரம் வசனங்கள் 21, 22, அதோட டெய்லி ஹெவன்லி மன்னால வந்த ஒரு பழைய விளக்கம் ரீபிரிண்ட் 2643யும் பார்க்கறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்களை வச்சு அந்த முழு நிச்சயத்தோட கடவுளை எப்படி அணுகிறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். முதல்ல அந்த வசனங்களை பாத்துடலாம். எபிரேயர் 10:21, 22 சொல்லுது, தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியால் துர்க்குணமான மனச்சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்தமான தண்ணீரினால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம்.
ஆமா.
சரி, இங்கே விசுவாசத்தின் பூரண நிச்சயம்னு சொல்லியிருக்கு. இது சும்மா ஒரு நம்பிக்கையை விட ரொம்ப ஆழமானதா தெரியுதே.
நிச்சயமா.
அந்த விளக்கம் இத எப்படி விளக்குது? எப்படி அந்த நிச்சயத்தை அடைய முடியும்?
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த ரீபிரிண்ட் 1643 விளக்கம் வந்து இந்த நிச்சயத்தை கடவுளோட மாறாத தன்மையோட இணைக்குது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அதாவது நம்ம உணர்வுகள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், ஆனா கடவுளோட வாக்குத்தத்தங்களும் அவருடைய குணமும் எப்பவுமே மாறாது. அந்த மாறாத அஸ்திபாரத்து மேல தான் இந்த முழு நிச்சயம் கட்டப்படுதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆனா அது தானா வராதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குன்னு அந்த விளக்கம் சொல்லுது.
அப்படியா? என்னென்ன நிபந்தனைகள் அது?
முக்கியமா மூணு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, நம்ம இருதயம் உண்மையுள்ளதா கடவுளோட இசைஞ்சு இருக்கணும். வெறும் வெளிவேஷம் இல்லாம உள்ளுக்குள்ள நேர்மையா இருக்கணும்.
சரி.
ரெண்டாவது பெரிய பாவ நிவர்த்தி மேல தெளிவான உறுதியான விசுவாசம் இருக்கணும். இங்க வந்து பாவ நிவர்த்திங்கிறது கிறிஸ்துவோட பலி நம்ம பாவங்களை மன்னிக்குதுங்கிறத நம்புறது மட்டும் இல்ல.
ம்.
அதோட அந்த பலி மூலமா தான் நாம தைரியமா கடவுள்கிட்ட போக முடியும், பரிசுத்தமா வாழ தேவையான பலன் கிடைக்கும்னு முழுசா நம்புறது. இத தான் அந்த விளக்கம் வலியுறுத்துது.
ஓ, இது முக்கியமா படுது. அப்போ அது வெறும் பாவ மன்னிப்புக்கு மட்டும் இல்ல, நிகழ்கால அணுகலுக்கும் பரிசுத்தமா வாழ்றதுக்கும் அதுதான் ஆதாரம்னு சொல்றீங்க.
அதேதான். சரி, அப்புறம் மூணாவது நிபந்தனை.
சொல்லுங்க.
நம்மளோட அர்ப்பணிப்பு முழுமையா இருக்கணும். அதாவது நம்ம சொந்த விருப்பத்தை தேடாம எல்லாத்துலயும் அவரோட சித்தம் நடக்கணும்னு நம்மள முழுசா ஒப்பு கொடுக்கறது.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
ஆமா, அந்த விளக்கம் கூட இதை கொஞ்சம் சவாலானதுன்னு கோடிட்டு காட்டுது. ஏன்னா இது நம்ம சுயத்தை மறுக்கிறதோட சம்பந்தப்பட்டது பாருங்க.
சரி, இந்த மூணு நிபந்தனைகளும் உண்மையான இருதயம், பாவ நிவர்த்தியில நம்பிக்கை, முழு அர்ப்பணிப்பு, இது ஒன்னோட ஒன்னு எப்படி தொடர்புல இருக்கு? தனித்தனியா வா இல்ல சேர்ந்தா?
நல்ல கேள்வி. அந்த விளக்கம் வந்து இத தனித்தனி கட்டமா பார்க்கல. சொல்லப்போனா இது மூணும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
எப்படி?
இப்ப பாருங்க, உண்மையான இருதயம் இல்லாம அந்த பாவ நிவர்த்தியோட முழு அர்த்தத்தை, அதோட வல்லமைய உண்மையாவே நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்க.
கஷ்டம்தான்.
அதே மாதிரி கிறிஸ்துவின் பலி மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தாதானே நம்ம சுயசித்தத்தை விட்டு கொடுத்து அவரோட சித்தத்துக்கு நம்மள முழுசா அர்ப்பணிக்க முடியும்.
ஆமா ஆமா, புரியுது.
அதனால இந்த நிபந்தனைகள் ஒண்ணுக்கொண்ணு பலம் சேர்க்குதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஆதாரங்களோட அடிப்படையில விசுவாசத்தின் முழு நிச்சயம்னா என்ன? அது நாமளா உருவாக்கிக்கிற மனநிலையா இல்ல கடவுள் தர பரிசா?
இந்த ஆதாரங்களை பார்த்தா அது வந்து நாம சும்மா ஆசைப்படுற ஒரு உணர்ச்சி நிலை இல்ல. அது கடவுளோட மாறாத தன்மை, அவரோட வாக்குறுதிகள் மேல இருக்கிற ஆழமான நம்பிக்கை, அதுலேருந்து வருது.
சரி.
அதோட நாம அந்த மூணு நிபந்தனைகளை நிறைவேற்றும் போது அது உருவாகிற ஒரு விளைவுன்னும் சொல்லலாம். கடவுள் அவரோட பங்குல மாறாதவர், வாக்குறுதிகள்ல உறுதியானவர்.
ஆமா.
நாம நம்ம பங்குல நம்ம இருதயம், விசுவாசம், சித்தம் இதெல்லாம் அவரோட இசைவாக்கும் போது அவரோட கிருபையும் வழிநடத்துதலும் நமக்காக வேலை செய்யுதுங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வருது பாருங்க. அதுதான் இந்த ஆதாரங்கள் சொல்ற முழு நிச்சயம்.
ஓகே, அப்போ இது கடவுளோட செயலும் நம்மோட பதிலும் சேர்ற ஒரு விஷயம் மாதிரி இருக்கு.
ஆமா, அப்படிதான் தெரியுது. கடவுள் மாறாதவர்னு தெரிஞ்சுக்கிறதும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்மள சீரமைச்சுக்கிறதும் தான் இந்த நிச்சயத்துக்கு அடிப்படை.
ரொம்ப தெளிவா இருக்கு இப்போ.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆதாரங்கள் காட்டுறது இதுதான். முழு நிச்சயங்கிறது சும்மா வானத்திலிருந்து விழாது. அது கடவுளோட மாறாத வாக்குறுதிகளையும் கிறிஸ்துவோட பலியோட நிறைவையும் உறுதியா புடிச்சுக்கிட்டு நம்ம இருதயத்தையும் சித்தத்தையும் அவரோட இணைக்கும் போது வளருது. அந்த நிபந்தனைகளை நாம தொடர்ந்து கடைபிடிக்கும் போது அந்த நிச்சயம் நம்ம கிட்ட நிலைச்சு நிற்கும்.
சரி.
இது ஒரு முக்கியமான நடைமுறை கேள்வியை எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
அந்த விளக்கம் சொல்லுது, நம்ம சித்தத்தை கடவுளோட சித்தத்தோட முழுசா இணைக்கணும்னு. சரி, இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த முழு நிச்சயத்தை நாம தக்க வச்சுக்கணும்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன முடிவுகள்ல, பெரிய முடிவுகள்ல நம்ம சித்தம் உண்மையாவே கடவுளோட சித்தத்தோட இணைஞ்சிருக்கான்னு எப்படி தொடர்ந்து நாமளே பரிசோதிச்சு பார்க்கறது?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்விதான்.
இது அந்த நிச்சயத்தோட தொடர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம்னு இந்த ஆதாரம் காட்டுது. இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.